அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருந்தார். அந்த செயற்குழு கூட்டமானது செயல் இழந்த கூட்டமாக முடிந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த செயற்குழு கூட்டத்தில் ஒரு பதினாறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றுறாங்க. பெரும்பாலான தீர்மானங்கள் வந்து திமுகவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு மூன்று தீர்மானங்கள் மூன்று தீர்மானங்கள் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்லணும். அப்படி என்ன தீர்மானங்கள், ஒரு மூணு தீர்மானங்கள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன், பாஜகவுடன் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு சொன்னவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரவோடு இரவாக சென்று மூன்று நான்கு கார்கள் மாறி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசிவிட்டு வர்றாரு. அது கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை தான் அங்கே நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அனைத்து செய்தி தொலைக்காட்சி சேனல்களும் ஒளிபரப்பு செய்தன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியில வந்து அந்த பிரஸ்ஸை சந்திச்சு அவங்க கேள்வி கேட்குறாங்க, என்னங்க கூட்டணியை பற்றி பேசியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டபொழுது என்ன சொன்னார், மாநில உரிமைகளுக்காக உள்துறை அமைச்சர் அவர்களை சந்திப்பதற்காக நான் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மலுப்பலான ஒரு பதிலை சொல்லிட்டு தான் வந்தார். அதற்கு பின்பு கூட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே சென்னை வர்றதுக்கு முன்னாடி ஒரு ட்விட்டர் போட்டார். என்ன ட்விட்டர் போட்டார்? தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ ஆட்சி அமையும்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டரை போட்டார். அப்பயே அனைவருக்கும் தெரிந்து விட்டது, அங்கே கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் தான் பேசியிருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் மறைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பின்பு தமிழ்நாடு வர்றாரு. தமிழ்நாடு வந்த பின்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. வரும்பொழுது இன்றைய தினம் என்டிஏ கூட்டணிக்கான அறிவிப்பானது வரும்னு சொல்லிட்டு பல பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து மணிக்கு போவார், பதினோரு மணிக்கு போயிடுவார், பன்னெண்டு மணிக்கு போயிடுவார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக மாலை நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே போனார். உள்துறை அமைச்சர் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானது என்று அந்த அறிவிப்பை வெளியிட்டார். தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு தலைமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மேடையில் எந்த ஒரு வார்த்தையும் பேசலை, பேச முடியலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பாஜகவோட ஒரு கூட்டணியை முறிக்கிறார்ல, முறிக்கும் பொழுது என்ன பண்ணாரு? பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தை கூட்டி அந்த பொதுக்குழு செயற்குழுல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து பாஜகவுடன் கூட்டணியை முறிக்கிறேன்னு சொல்லி சொன்னார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னா அது ஒரு பொதுக்குழு செயற்குழுவை கூட்டி அனைத்து தரப்பு நிர்வாகிகள்ட்டையும் பேசி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதுல பெரும்பாலான கருத்து என்ன என்பதை உறுதிப்படுத்திய பின்பு இந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவசர அவசரமாக இரவோடு இரவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு செல்வதற்கான அவசியம் ஏன் வந்தது? அதற்கு பின்பு கூட்டணியை பற்றி நாங்கள் பேசலன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் மறைக்கணும்? அதற்கு பின்பு தமிழ்நாட்டில் உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்த பின்பு அவசர அவசரமாக அவசர கதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓடோடி போய் அமித்ஷா அவர்கள் பக்கத்தில் அமர்ந்து அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்லி சொல்றாரு. அதற்கெல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு அதற்கு பின்பு அதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கான காரணம் என்ன? அப்ப எதுவுமே இங்க வந்து ஒரு மெர்ஜ் ஆகாம ஜெல் ஆகாம இந்த கூட்டணி வந்து வெறும் ஒரு கண் துடைப்பிற்காக எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலத்திற்காக அமைக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் கூட அதிமுக தொண்டர்களிடத்துல எழ தோன்றுகிறது. சரி, இந்த செயற்குழுக்கு வருவோம். இந்த செயற்குழு கூட்டத்தில் ஒரு பதினாறு தீர்மானங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த பதினாறு தீர்மானங்கள்ல ஒன்று ரெண்டு ஒரு முக்கியமான ஒரு தீர்மானங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம பார்ப்போம். அதுல ஒன்று என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பொது எதிரி திமுகவை வீழ்த்துவதற்கு முதற்கட்டமாக பாஜகவோடு வந்து ஒரு கூட்டணியை வச்சிருக்கிறாரு. அதற்கு இந்த செயற்குழு கூட்டமானது வரவேற்பு அளிக்கிறது, ஆதரவு தெரிவிக்கிறது என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல இந்த அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த செயற்குழு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில, மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வழியில ஆட்சியை அமைக்கணும், அவரை முதலமைச்சராக ஆக்குவோம்னு சொல்லிட்டு இந்த செயற்குழுல ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏங்க நம்ம கேட்குறோம், நடு கடல்ல கல்லை கட்டிக்கிட்டு ஒரு ஆள் குதிக்கிறா அப்படின்னா அவன் கடல்ல இருந்து மீண்டு வெளியில வர முடியுமா? இல்லை தண்ணியே இல்லாத கேணியில நான் தலைகளாகத்தான் குதிப்பேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் குதிக்கிறான் அப்படின்னா அவன் உயிருடன் திரும்பி வர முடியுமா? இதையெல்லாம் எப்படி முடியாதோ, இது எல்லாம் எப்படி சாத்தியப்படாதோ, அதே போல ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக ஆக்குவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த செய்தியும் உண்மையாகாது, உறுதியாகாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொது எதிரி திமுக வீழ்த்தப்பட்டே ஆக வேண்டும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு கூட்டணி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலையும் கிடையாதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம்னு சொல்றாரு. பிற கட்சிகளவே திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக சமரசம் செய்து கொண்டு கூட்டணிக்கு அழைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பிரிந்து இருக்கிறாங்களே, நம்ம செய்த துரோகத்தினால அந்த தலைவர்கள் பூரா தனித்தனியாக அங்கங்க இருக்கிறாங்களே, அதிமுகவுடைய வாக்கு பல பகுதிகளில் பல வகைகளாக சிதறி கிடைக்கிறதே, அப்ப இந்த வாக்குகளை பூரா ஒன்று சேர்க்க வேண்டாமா? பிரிந்திருக்கக்கூடிய அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த வேண்டாமா? நம்மளுடைய வாக்குகளை ஒன்றுபடுத்தும் பொழுதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய வெற்றியானது உறுதிப்படுத்தப்படும் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டாமா? ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற குரலை ஏன் இந்த செயற்குழுவில் எழுப்பல? இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் பூரா பெருமளவில் எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த செயற்குழுவில் கூட ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான குரல் வந்து எழுப்பப்பட்டு விடுமோ, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி விடுமோ, அப்படி உருவாயிருச்சாக்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை அமைத்து விடலாமே என்று ஆசையில ஆர்வத்துல பார்த்து கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு கடைசியில கிடைத்திருக்கக்கூடியது ஏமாற்றம் தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை தனக்கு பதவி வேணும், தனக்கு பதவி வேணும், அதற்காக நான் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவேன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி அமைச்சு அவர் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த செயற்குழுவில் எந்த ஒரு எதிர்ப்பு குரலும் வராது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, கடந்த வாரங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்திய அந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் அவர் கொடுத்த ஸ்வீட் பாக்ஸுகள், மாவட்ட கழக செயலாளர்களுக்கு தனியாக ஒரு கூட்டத்தை நடத்துறாரு, சட்டமன்ற உறுப்பினருக்கு தனியாக ஒரு ஆலோசனை கூட்டம்னு சொல்லி நடத்தி அவங்க அவங்களுக்கு தேவையான ஸ்வீட் பாக்ஸுகளை கொடுத்து தனக்கு சாதகமாக தனக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி தன் பக்கம் அவங்கள பூரா இழுத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது யார் வந்து அதிமுக தொண்டர்களை பற்றி கவலைப்பட போறாங்க? அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று என்ன போறாங்க? தங்களுக்கு தேவையானது கிடைச்சிக்கிடுச்சுல, அதனால நம்ம அப்படியே பயணிச்சு போயிடும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போகும்னு சொல்லிட்டு தெரியல. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில இந்த கூட்டணி எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு பல பகுதியில் நம்ம பேசக்கூடிய இடங்கள்ல கூட என்ன சொல்றாங்க, எங்க அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்பு இருக்கிறதான்னு சொல்லி கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்க, இன்னைக்கு அதிமுகவே நாலு துண்டா உடஞ்சு கிடக்குங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எப்படி அவங்க ஆட்சியை பிடிப்பாங்க? முதல்ல அவங்கள ஒண்ணு சேர சொல்லுங்க, அதற்கு பின்னாடி திமுக வீழ்த்துறதை பத்தி பேச சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதற்கு காரணம் என்ன? நம்ம பிரிந்திருப்பது தானே இன்னைக்கு திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. அப்ப அதை முதல்ல உணர்ந்து பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர்த்து பலம் வாய்ந்த அதிமுகவாக மாற்றி அதுல பல கட்சிகளை சேர்த்து மிகப்பெரிய மெகா கூட்டணியை கட்டமைத்து தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும். இதுதான் வந்து அதிமுக தொண்டர்களுடைய விருப்பம். அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதிமுக தொண்டர்களுடைய எண்ணத்திற்கு எதிராக, அதிமுக தொண்டர்களுடைய விருப்பத்திற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படி செயல்படக்கூடிய ஒரு தலைமை அதிமுகவிற்கு வேண்டுமா என்கின்ற குரலை தான் அதிமுக தொண்டர்கள் தொடர்ந்து சொல்லி வந்து கொண்டிருக்கிறாங்க. இனியும் காலம் தாழ்த்த முடியாது. ஓராண்டு காலம்தான் இருக்கிறது வரக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு. அதற்குள்ளாக கழகம் ஒன்றிணைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தியிருப்பது செயற்குழு கூட்டமல்ல, செயற்கையான ஒரு குழு கூட்டமாகத்தான் அதிமுக தொண்டர்கள் பார்க்கிறார்கள். மீண்டும் நம்மளுடைய கருத்து அதுதான். நீதிமன்றத்தின் வாயிலாக நீதி நிலைநாட்டப்பட்டு தர்மம் வென்று ஒருங்கிணைந்த அதிமுக உருவானாலும் சரி, தேர்தல் ஆணையத்தின் வாயிலாக கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தீர்ப்புகள் கொடுத்து கழகத்தை ஒன்றுபடுத்தினாலும் சரி, இல்லை நம்மளுடைய தலைவர்கள் அனைவரும் அமர்ந்து பேசி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினாலும் சரி, அதிமுக தொண்டர்கள் விரும்புவது ஒருங்கிணைந்த அதிமுக தான். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிட்டால் உறுதியாக உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருவரும் தங்களுடைய ஆட்சி அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.